அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. காசா முழுமையா ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டால் அதற்கு அதற்கு எதிரான ஒரு பெரும் போருக்கு தயாராகி கொண்டு வந்திருக்கிற இந்த ஈரான், அதாவது ஓஐசி ஆர்கனைசேஷன் இஸ்லாமிக் கோஆபரேஷன் நாடுகளில் உள்ள அங்கத்துவம் உள்ள நாடுகளை கூட்டணி சேர்த்துக்கொண்டு இந்த போருக்கான வந்து ஒரு முன் ஒரு எச்சரிக்கையை இஸ்ரவேலுக்கு கொடுத்தது மட்டுமல்லாம சில கட்டங்கள்ல வந்து அந்த நாடுகள் எல்லாரும் இதுல க அந்த சம்மந்தப்படுவாங்களோன்னு சொல்லி ஒரு கேள்வியும் சந்தேகத்துக்குரிய ஒரு கேள்வியாக தான் வந்து கொண்டு இருக்கிறது. இந்த அடிப்படையில் இதுக்கு ஒரு மாற்று திட்டம் ஒன்றை வந்து கொண்டு ஈரான் திட்டம் தீட்டி கொண்டு வந்து வார வந்து நியூஸுகளும் இன்றைக்கு வெளியாகின வண்ணம் வந்து இருக்கிறார். அதாவது யமனில் உள்ள ஹவுதி இராணுவம், ஈராக்ல வந்து உள்ள சில போராளி குழுக்கள் ஈரான் சார்பு பெற்ற, சிரியாவில் உள்ள வந்து கொண்டு ஈரான் சார்பு பெற்ற சில போராளி குழுக்களை ஒன்று இணைச்சு கொண்டு லெபனானில் உள்ள வந்து ஹிஸ்புல்லாக்களுக்கு ஒரு பலத்தை வந்து கொடுத்து அவங்களை இந்த போர்ல இணைச்சு கொண்டு ஈரான் இஸ்ரேலுக்கு எதிரான வந்து ஒரு பெரிய ஒரு போருக்குரிய வந்து சில நடவடிக்கைகளை அரபு கூட்டணி நாடுகளோட வந்து சேர்ந்து இப்ப பேச்சுவார்த்தை நடத்துறது மட்டுமல்லாம வருகிற ஒரு சில நாட்கள்லயோ ஒரு சில காலங்கள்லயோ இதுக்குரிய ஏற்பாடுகளை வந்து செய்து முடிச்ச வந்து கையோட இஸ்ரேலின் மீது ஒரு பெரும் போரை வந்து நடத்தக்கூடிய ஒரு சபாயரமான ஒரு சூழல் நிகழ்ந்து கொண்டு வந்து இருக்கிறார். இந்த பட்டியல துருக்கி ஈரானோட வந்து கொண்டு இணைஞ்சுக்கிற கூடிய ஒரு சமீட்சையை வெளிப்படுத்திருக்கிற இந்த நிலையில இந்த மாதிரியான யுத்தங்கள் எந்த நேரத்திலையும் வந்து கொண்டு நடக்கக்கூடிய சாத்தியக்கூறுகளும் அதிகமே வந்து இருக்கிற ஒரு நிலையும் வந்து காண்கக்கூடியதாகவும் வந்து இருக்கிறார். இஸ்ரவேல் ஆக்கிரமிப்பு ஐடிஎஃப் இராணுவம் பெஞ்சமின் நெதன்யாகுவினுடைய வந்து கொண்டு பேச்சை வந்து கேட்டு இப்படியாப்பட்ட யுத்தத்துல வந்து ஈடுபட்டா இது இஸ்ரவேலுக்கு ஒரு பின்னடைவு மட்டுமல்ல, ஒரு பெருவ பெரும் ஒரு அழிவை உண்டு பண்ற வந்து கொண்டு ஒரு விஷயமா கருதப்படும் என்று சொல்லி ஒரு நிலைக்கு தான் வந்து கொண்டு உலக யுத்த வல்லுநர்களாலையும் வந்து கொண்டு இது சம்பந்தமான வந்து விஷயங்கள் இப்ப பகிரப்பட்டு கொண்டு வந்து வார. இந்த மாதிரியான வீடியோக்களோட மறுகாலும் இன்னும் ஒரு செய்தியில வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.